ரூல்னா என்ன? பவுண்டரி. உங்களுக்கான வரையறை மீறி உங்களால் செயல்படவே முடியாது. செயல்பட உங்களுக்கு எண்ணமும் வராது. அப்படி ஏழாவது அதிசயத்தை மீறி எட்டாவது அதிசயமா அந்த எண்ணம் வந்தாலும் உங்களால் அதை செயல்படுத்த முடியாது. நான் என்ன சொல்றேன், பொது பலனோ தனிப்பட்ட பலனோ சொல்றது கரெக்டா இருக்கணும்ல.
கட்டாயமா. ம்.
பொது பலன் சொன்னாலும் இதுதான் பொதுவான அமைப்பு அப்படின்னு சொன்னாலும் அது அத்தனை பேருக்கு பொதுவா கரெக்டா இருக்கணும். இந்த மூணுத்துல ஒன்னாவது இருக்கணும். மாமனார் சூரியன் karma சம்பந்தப்பட்ட தொழில் பண்றார் அப்படின்னா இவங்களுடைய ஜாதகத்துல அது கண்டிப்பாக இருக்கணும், இருந்தே ஆகணும்.
ம். ம்.
மாமனார் வந்து அவர் தந்தையோட தொழிலை பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்ப இதெல்லாம் என்ன காரகத்துவம்? சூரியனுடைய காரகத்துவம்.
ம். ம்.
அப்போ சூரியன் karma மாமனாருடைய தொழிலோட சம்பந்தப்பட்டுருச்சு.
ம்.
அப்ப நம்ம ஜாதகத்துல மாமனார் தொழில் என்ன? 8ம் 12ம்.
8, 12.
நம்ம அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ஒரு தொழில் இருக்கும், நம்ம கணவனுக்கு ஒரு தொழில் இருக்கும், நமக்கு ஒரு தொழில் இருக்கும். இத்தனையும் வச்சு 2 2 2 2 2 2 பாவம்ல எடுத்து வச்சுட்டு தாத்தாவோட தொழிலும் வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய 12 பாவமும் கரெக்டா டிகிரி லெவல் சரியா இருக்கா இல்லையா அப்படின்றத உங்களால செக் பண்ணிக்க முடியும்.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு அதிபதி இருப்பாங்க. அந்த அதிபதி யார் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதன் மூலமா ரொம்பவே அழகா விஷால் சார் சொல்லக்கூடிய அந்த காம்பினேஷன்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ரூல்ஸ் ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். வாங்க இது குறித்தும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இன்றைக்கு எந்தெந்த நட்சத்திரங்கள் நம்ம பேச இருக்கிறோங்கிறது குறித்தும் சார் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த நட்சத்திரத்துக்காக நீங்க சொல்லக்கூடிய அந்த 6 நட்சத்திரங்கள் வந்து எப்படியாவது ஒண்ணு பொருந்தி வந்துருது. இல்லைன்னா லக்னத்துல சொல்லக்கூடிய அமைப்புகள் வந்தது, ஒரு சூரியனோ ஒரு செவ்வாயோ ஒரு
ஏன் வந்து நான் ஒரு 3 ரூல் 4 ரூல் நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, அந்த நட்சத்திரத்துல பிறந்த அத்தனை கோடி பேருக்கும் அது காமனா இருக்கணும்.
ம்.
நான் என்ன சொல்றேன், பொது பலனோ தனிப்பட்ட பலனோ சொல்றது கரெக்டா இருக்கணும்ல.
ம். கட்டாயமா. ம்.
பொது பலன் சொன்னாலும் இதுதான் பொதுவான அமைப்பு அப்படின்னு சொன்னாலும் அது அத்தனை பேருக்கு பொதுவா கரெக்டா இருக்கணும்.
ம்.
பொதுன்னு சொல்லிட்டு இது நடக்கலாம் நடக்காம இருக்கலாம் அப்படின்னு சொன்னா அப்புறம் எதுக்கு நம்ம இவ்வளவு நேரம் நம்ம உட்காந்து அதுக்கு ஒரு விதியை உருவாக்கி நேரம் மெனக்கெட்டு அதுக்கு கேமரா வச்சு ஷூட் பண்ணி நம்ம உலகம் ஃபுல்லா எதுக்கு நம்ம டெலிகாஸ்ட் பண்ணணும்?
நடக்காம போலாம். ம்.
விதினா விதி, கரெக்டுங்களா?
ம். ரூல்.
ரூல்னா என்ன? பவுண்டரி. உங்களுக்கான வரையறை மீறி உங்களால் செயல்படவே முடியாது. செயல்பட உங்களுக்கு எண்ணமும் வராது. அப்படி ஏழாவது அதிசயத்தை மீறி எட்டாவது அதிசயமா அந்த எண்ணம் வந்தாலும் உங்களால் அதை செயல்படுத்த முடியாது.
இது பொதுவா நம்ம லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த கிரகங்கள் இந்த அமைப்புகள் இதை தான் அட்ராக்ட் பண்ணும், வேற வழியே கிடையாது.
அட்ராக்டே பண்ணலனாலும் அதுக்குள்ளதான் போய் மாட்டோம்.
போய் மாட்டுவோம். நாம் அட்ராக்ட் ஆகலைனாலும்
நீங்க அட்ராக்ட் ஆகிறது அட்ராக்ட் ஆகாதது அதுக்கப்புறமா, ஓகேங்களா?
அப்புறமா. ம்.
இந்த அமைப்பு ஒருவேளை இப்போ நான் இப்போ 2 பேர் லவ் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
அதுல ஒருத்தர் வந்து புனர்பூசம், ஒருத்தர் வந்து கேட்டை, ஒருத்தர் உத்திரட்டாதி.
ம்.
இப்ப நான் சொன்ன இந்த 3 நட்சத்திரத்துல ஒருத்தர் வந்து லவ் பண்றாரு.
ம்.
இப்போ அந்த காதலனுக்கோ அல்லது அந்த காதலிக்கோ, இவங்க ஆனா பெண்ணா இருக்கும் பட்சத்தில் காதலனுக்கோ காதலிக்கோ இப்ப நான் சொன்ன இந்த 4 காம்பினேஷன்ல ஒண்ணு கூட இல்லப்பா, இல்ல ரெண்டு அந்த ஒரு karma க்கு ஒரு காம்பினேஷன் கூட வரல அவங்க ஜாதகத்துல.
ம். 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 ம்.
என்னால் அடிச்சு சொல்ல முடியும், நான் பார்த்துட்டேன், ஆனா நாங்க லவ் பண்றோமே அப்படின்னு கேட்டா ஒரே பதில் சிம்பிளா, நீங்க லவ் மட்டும் தான் பண்ணிக்கிட்டு இருக்கணும்,
ம். அது திருமணத்துல போய் முடியாது.
வாய்ப்பே கிடையாது.
ஓ, திருமணமாகாத காதல் கதைக்கு பின்னாடி இந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ராங்கான ரீசன் இருக்கு கட்டாயமா.
ஆமா,
ஏன்னா நான் என்னது ஒன் சைட் லவ், எனக்கு திருமணத்தை முடியலன்னு சொல்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து கல்யாணம் பண்ணிட்டு செட்டில் ஆயிருப்பாங்க.
அதுவும் இருக்கு. ரெண்டாவது இவங்க ப்ரொஃபஷனும் அவங்களோட அவங்க 4 12ஓட சம்மந்தப்படணும்ல.
அந்த மாதிரி ஏதாவது ஒரு ரூல் சம்மந்தப்பட்டிருக்கணும்.
ஆஹா, அதுவும் இதுவும் வரணும், அதுவும் வரணும்ன்ற எல்லாமே வரணும்.
அதுவும் வரணும். ம்
அப்ப பொருத்தம்னா நம்ம எல்லாத்தையும் தானே பார்க்கணும்.
ம்
அதாவதுமா, எங்க அப்பாவுடைய ப்ரொஃபஷன் என் மனைவி ஜாதகத்துல ரிஃப்ளெக்ட் ஆகுது இல்ல.
ம் அப்படி இருக்கணும்.
இப்போ என்னுடைய தந்தை என் மனைவிக்கு என்ன உறவு? மாமனார்.
மாமா. ம்
மாமனாருடைய தொழில் நம்ம ஜாதகத்துல 8 12.
ம்
நம்ம ஜாதகத்துல 8 12 மாமனாருடைய தொழில்.
ம் ம் ம்
மாமனார் மருத்துவத்துறையில இருக்கிறாரு, மாமனார் அரசியல்வாதியா இருக்கிறாரு.
ம் ம்
ஓகேங்களா? மாமனார் வந்து அவர் தந்தையோட தொழிலை பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்ப இதெல்லாம் என்ன காரகத்துவம்? சூரியனுடைய காரகத்துவம்.
ம் ம்
அப்போ சூரியன் karma மாமனாருடைய தொழிலோட சம்மந்தப்பட்டுருச்சு.
ம்
அப்ப நம்ம ஜாதகத்துல மாமனார் தொழில் என்ன? 8 12.
8 12. ம்
கரெக்டு தானே? 8 12. அப்போ நம்ம ஜாதகத்துல 8 கூட அல்லது 12 கூட கேது இருக்கணும்.
ஓகே. ம்
8ல கேது, 8ஆம் அதிபதி கூட கேது.
ம்
12ல கேது, 12ஆம் அதிபதி கூட கேது.
ம்
இது மாமனார் மருத்துவத்துறையில இருக்கிறாருன்னா,
அந்த சூரியன் கர்மாவோட இருக்கிறானா.
சூரியன் karma சம்பந்தப்பட்ட தொழில் மாமனார் பண்றாருன்னா, மாமனார் அரசியல்ல இருக்கிறாரு அப்படின்னா 8 12 கூட கேது இருக்கணும்.
ம் ம்
அதை எய்தர் 8ல 12ல கேது அல்லது 8ஆம் அதிபதி கூட 12ஆம் அதிபதி கூட கேது, இது கட்டாயம் இருக்கணும்.
ம் ம் ம்
அப்படி இல்லை என்றால் 8ஆம் அதிபதி 12ஆம் அதிபதி அஸ்வினி ஆயில்யம் அனுஷம் பூரட்டாதியில் இருக்கணும்.
ம்
ஓகேங்களா? 8 2 12 2 சம்பந்தம் இருக்கணும்.
அங்க எப்படியாவது அந்த 12 2 சம்மந்தம்.
8 2 12 2, ரெண்டாம் அதிபதி 8ல 8ஆம் அதிபதி 2ல.
ம்
ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து 12ஆம் அதிபதி 2ல, 2ஆம் அதிபதி 12ல.
12 12ல. ம்
ஓகேங்களா? இந்த காம்பினேஷன் இருக்கணும். இந்த மூணுத்துல ஒன்னாவது இருக்கணும். மாமனார் சூரியன் karma சம்பந்தப்பட்ட தொழில் பண்றார் அப்படின்னா இவங்களுடைய ஜாதகத்துல அது கண்டிப்பாக இருக்கணும், இருந்தே ஆகணும்.
ம்
அப்போ மாமனாருக்கு ஒரு தொழில் இருக்கும், மாமியாருக்கு ஒரு தொழில் இருக்கும், நம்ம அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ஒரு தொழில் இருக்கும், நம்ம கணவனுக்கு ஒரு தொழில் இருக்கும், நமக்கு ஒரு தொழில் இருக்கும். இத்தனையும் வச்சு 2 2 2 2 2 2 பாவம்ல எடுத்து வச்சுட்டு தாத்தாவோட தொழிலும் வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய 12 பாவமும் கரெக்டா டிகிரி லெவல் சரியா இருக்கா இல்லையா அப்படின்றத உங்களால செக் பண்ணிக்க முடியும். பண்ண முடியுமா முடியாதா?
இப்போ நான் செக் பண்ணி முடிச்சிட்டேன். இல்லை நான் இப்போயே ஒரு ஜாதகத்தை வச்சு செக் பண்ணி முடிச்சிட்டேன் நீங்கள் சொன்ன காம்பினேஷன்ஸில்.
அப்ப என்ன காம்பினேஷன் வருதுன்னு எல்லாருக்கும் மக்களுக்கு முன்னாடி சொல்லுங்க.
இல்லை அந்த 8 12 காம்பினேஷன் வருது கட்டாயமாக, கரெக்டாக வருது. அந்த கேது அரசு இதில் இருக்கிறாங்க, அரசாங்கத்துறையில்.
யார் மாமனார் மருத்துவரா? அரசாங்க துறையில இருக்கிறாங்க. ஓகே ஓகே.
கரெக்டாக 8ல் கேது இருக்கு.
இல்ல அரசாங்க துறைன்னு இல்ல, எஸ்பெஷலி நான் அரசியலை பத்தி பேசுறேன்.
ம் அரசியல் வேற, கவர்மெண்ட் ஜாப்,
அரசாங்க துறை வேற, அரசியல் வேற. ஓகேங்களா? இது கவர்மெண்ட் ஜாப்ன்றது வந்து வெறும் சூரியன் karma இல்ல, அது ராகு karma.
Rahu karma. ஓகே.
அதுக்கு வேற ரூல் இருக்கு, அதுக்கு வேற ரூல் இருக்கு.
ம் ஓகே.
அது நம்ம போக போக நம்ம பேசுவோம்.
ம்
இது வந்து ஸ்பெசிஃபிக்கா அதாவது அரசியலுக்கு, நிர்வாகத்துறைக்கு, அப்புறம் மருத்துவத்துக்கு, இதுக்கெல்லாம் இந்த ரூல்.
ம் இந்த ரூல் சூரியன் karma இருந்ததுன்னா 8 12 சேர்க்கை.
ஆமா, உங்க மாமனார் டாக்டரா இருக்கிறாரு, மாமனார் மெடிக்கல் ஷாப் வச்சிருக்கிறாரு, மாமனார் மருத்துவத்துறையில ஏதோ ஒரு துறையில இருக்கிறாரு அப்படின்னா உங்க ஜாதகத்தோட 8 12ஓட கேது சம்பந்தப்படணும்.
ஆ ம்.
அப்படி இல்லைன்னா 8ஆம் அதிபதியோ 12ஆம் அதிபதியோ அஸ்வினி ஆயிலையும் அனுஷம் பூரட்டாதி நட்சத்திரத்துல இருக்கணும்.
வாங்கியிருக்கணும் அந்த நட்சத்திரம்.
அப்படி இல்லைன்னா பாவ ரீதியா 2 8 12 2 2 8 2 12 இந்த சம்பந்தம் இருக்கணும், இந்த தொடர்பு இருக்கணும்.
ஆ. ம்.
இல்லாமல் உங்கள் ஜாதகம் சரியான ஜாதகமா இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை.
நம்ம நிறைய செக் பண்றதுக்கும் சேர்த்து ரூல்ஸ் கொடுக்குறீங்க, பொருந்துதா இல்லையா, அனுமதி இருக்கான்றதுக்கும் நிறைய செட் ஆஃப் ரூல்ஸ் நீங்க வந்து கொடுக்குறீங்க.
இதெல்லாம் வந்து ஏன் கொடுக்க முடியுது அப்படின்னா நட்சத்திரம் உங்களுக்கு மாறாதே, ஓகேங்களா?
கட்டாயமா எல்லார்கிட்டயும் ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி இருந்தது, ஆணித்தரமா அடிச்சு இவர் எப்படி சொல்றாரு, எப்படி அது மாறாம இருக்கும் அப்படின்னு.
இப்ப நான் சொன்னதை மறுக்கணும்னா நீங்க ஆதாரபூர்வமா மறுங்கன்னு சொல்றேன்.
ம்.
முதல்ல அந்த ரூலை எழுதுங்க, நோட்ல எழுதுங்க.
ம்.
நான் சொல்ற ரூலை ஃப்ரீ கிளாஸ் எடுத்துட்டு இருக்கேன் நான். சொல்ற ரூலை ஃபர்ஸ்ட் நீங்க நோட்ல எழுதுங்க.
நிச்சயமா. ம்.
எழுதிட்டு அதுக்கப்புறமா செக் பண்ணுங்க. நான் எங்கேயும் ஓடி போறது கிடையாது. இந்த ப்ரோக்ராமை யாரும் டெலீட் பண்ண போறது கிடையாது. நான் இங்கே தானே இருக்கேன், ஓகேங்களா? என்கிட்ட சவால் விடணும். இல்லை சார் DNA astrology நீங்க சொல்றதெல்லாம் தப்பு சார் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா கமெண்ட்ல வந்து கதறக்கூடாது.
ம்.
ப்ரூவ் பண்ணணும். வாதம்னா என்ன? அது வந்து கரெக்டா சரியான ஒரு ஆதாரத்தோட இருக்கணும்.
ம். ம்.
அதை ப்ரூவ் பண்ணணும். நான் தப்புன்னு நீங்க உங்களால் முடிஞ்சா ப்ரூவ் பண்ணுங்க.
ஓகே.
ப்ரூவ் பண்ணிட்டு அப்புறம் பேசுங்க. இப்போ நம்ம அந்த அந்த 1 2 பேர் கூட நம்ம தவறுன்னு சொல்லலை, அதுக்குங்களா?
ம்.
நீங்க சொல்றதெல்லாம் தப்பு அப்படின்னு அவங்க ஏன் சொல்றாங்கன்னா முதல்ல அந்த ரூலே அவங்க அப்ளை பண்ணி இருந்திருக்க மாட்டாங்க.
அது அப்ளை பண்ண தெரியல நிறைய பேருக்கு, சிம்பிளா பொருந்தக்கூடிய ரூல்ஸ் தெரியுது.
அதுக்கு முதல்ல பேசிக்கா ஜாதகம் பார்க்க தெரியணும்.
ம்.
சரி, பப்ளிக்கு ஜாதகம் பார்க்க தெரியல, இது எத்தனையோ ஜோதிடர்கள் பார்த்துட்டு இருப்பாங்க.
ம்.
அப்போ உங்களுக்கு எல்லாம் ஜாதகம் பார்க்க தெரியணும் தானே? பார்த்துட்டு பேசுங்க.
நிச்சயமா நாம ஒரு நாள் வந்து இது குறித்தே பேசலாம் சார். ஏன்னா நிறைய பேருக்கு மேஷத்துக்கு யாரு வந்து அதிபதி அப்படிங்கிறதுலயே நிறைய கன்ஃபியூஷன் இருக்கு. அந்த அதிபதி எங்க போய் உட்கார்ந்து இருக்கிறாரு அப்படிங்கிறது.
ரொம்ப சிம்பிளமா மேஷம் விருச்சிகத்துக்கு செவ்வாய் அதிபதி, ஓகேங்களா?
ம்.
தனுசு மீனத்துக்கு குரு அதிபதி, மகரம் கும்பத்துக்கு சனி அதிபதி, கடகத்துக்கு சந்திரன் மட்டும் அதிபதி, சிம்மத்துக்கு சூரியன் மட்டும் அதிபதி, ராகு கேதுக்கு வீடுகள் கிடையாது, மிதுனமுக்கு கன்னிக்கு புதன் அதிபதி, ரிஷபத்துக்கு துலாமுக்கு சுக்கிரன் அதிபதி.
முடிஞ்சிச்சு.
இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு எதுக்கு என்ன போய் இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன பாரம்பரிய ஜோதிடம் போயிட்டு பிஏ அஸ்ட்ராலஜியும் டிப்ளமா அஸ்ட்ராலஜியும் உட்காந்து படிச்சுட்டு இருக்கணும்?
இதை எழுதி வச்சிடலாம். Super sir. ஏன்னா நிறைய பேருடைய கன்ஃபியூஷன் இதுவா இருந்தது, அந்த அதிபதியை எப்படி கால்குலேட் பண்றதுன்னு தெரியல, இவர் எங்க போய் உட்கார்ந்துருக்கிறாரு தெரியலன்னு.
இதெல்லாம் டிஃபால்ட்டு, இதெல்லாம் உங்களுக்கு வந்து மாறவே மாறாது.
மாறாது, ஈஸியா கால்குலேட் பண்ணிக்கலாம்.
ரெண்டாவது கிரகத்தோட காரகத்துவம் மாறாது உங்களுக்கு.
ம். ம். ம்.
புதுசு புதுசா நீங்க காரகத்துவத்தை கண்டுபிடிக்கலாம், ஆனா உருவாக்கி வச்ச காரகத்துவம் பெருசா ஒண்ணும் மாற போறது கிடையாது, அதுல மாற்றம் கிடையாது.
ம்.
அதாவது என்கிட்ட நீங்க ஜோதிடம் கத்துக்கிறதுக்கு மட்டும் கிடையாது, எந்த ஜோதிட முறை நீங்க கத்துக்கணும்னாலும் 27 நட்சத்திரத்தினுடைய வரிசை தெரியணும், 12 வீடுகளினுடைய வரிசை தெரியணும், 12 வீடுகளுக்கு யார் ஓனர்னு தெரியணும், 27 நட்சத்திரத்துக்கு எந்தெந்த கிரகம் அதிபதினு தெரியணும்.
ம். ம். ம்.
27 டிவைடட் பை 9, அப்போ ஒரு கிரகத்துக்கு 3 3 நட்சத்திரம் வருது.
ம்.
அப்போ அந்த 3 3 நட்சத்திரத்துக்கு எந்தெந்த கிரகம் சொந்தம்னு தெரியணும்.
ம்.
இது தெரிஞ்சா போதும். டிஎன்ஏ ஜோதிடம் மட்டும் கிடையாது, இந்த உலகத்துல எந்த ஜோதிட முறை புதுசா வந்தாலும் அதை உங்களால ஈஸியா அடாப்ட் பண்ணிக்கவும் முடியும், கத்துக்கவும் முடியும்.
ம்.
எப்பவுமே ஒரு ஜோதிடத்துல வந்து ஒருத்தவங்க சிறந்து விளங்குறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், புது புது ஜோதிட முறை எத்தனையோ வரலாம். ஆனா காலம் தாண்டி அந்த ஜோதிட முறை வித்ஸ்டாண்டா நிக்குது, ஒரு நிலையா நிக்குது, அது சக்சஸ்ஃபுல்லா போகுது அப்படின்னா அதுக்கு ரொம்ப சிம்பிளான ஒரு காரணம் என்னன்னு தெரியுங்களா? அதை கண்டுபிடிச்சவங்க பாரம்பரிய ஜோதிடத்துல ஸ்ட்ராங்கா இருப்பாங்க,
ஓகே.
பேசிக்ல ஸ்ட்ராங்கா இருப்பாங்க.
ம்.
பேசிக்னா பலன் சொல்றதுல இல்ல, காரகத்துவங்கள்லையும் பாவத்திலையும் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்றதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு அடிப்படை அண்டர்ஸ்டாண்டிங்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த அண்டர்ஸ்டாண்டிங்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பாங்க.
ம்.
அந்த ஸ்ட்ராங் இருந்துச்சு அப்படின்னா நடக்கக்கூடிய நிகழ்வுகள் அனைத்தையும் அந்த காரகத்துவத்தோட சம்பந்தப்படுத்தி புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து அவங்களுக்கு இருக்கும். இன்வெஸ்டிகேட்டிவ் மைண்டுன்னு சொல்லுவாங்க அதை.
ம்.
இப்போ ஒருத்தவங்க ஒரு கொலை நடக்குதுங்க, ஏதோ ஒரு சம்பவம் திருட்டு நடந்துருச்சு, அதை இன்வெஸ்டிகேட் பண்றாங்க ஒருத்தவங்க. அவங்களோட மைண்ட் எப்படி யோசிக்கும்? ஒருத்தர் காணாம போயிட்டாரு, கம்ப்ளைண்ட் வந்துருச்சு அப்படின்னா கடைசியா அவர் யாருக்கிட்ட பேசினாரு, கடைசியா அவர் எங்க இருந்தாரு, எங்க இருந்து மறைஞ்சாரு, மிஸ் ஆனது எந்த இடத்துல இருந்து மிஸ் ஆனாரு, மிஸ் ஆகிறதுக்கு முன்னாடி அவரை கடைசியா பார்த்தவங்க யாரு, எந்த இடத்துல வச்சு பார்த்தாங்க, அப்படி கடைசியா அவரை பார்க்கும்பொழுது அவர் யாருக்கிட்ட பேசிட்டு இருந்தாங்க, அப்ப அவருக்கு இவருக்கு என்ன உறவு, இப்படிதான்.
ம்.
அதாவது ஒரு விஷயம் இல்லை, அந்த விஷயத்தை கண்டுபிடிக்கணும். அப்போ எங்க சொல்லுவாங்களே, தொலைச்ச இடத்துலதான் தேடணும்பாங்க.
தேடணும். ஆமா.
எங்க தொலைஞ்சது, எப்படி தொலைஞ்சது சொல்லுவாங்களே, ஞாபகப்படுத்த.
ம்.
கடைசியா நீ எங்க பார்த்த, ஒரு பொருளை தொலைச்சா எங்க கேட்பாங்க, கடைசியா நீ எப்ப பார்த்தேன்னு கேட்பாங்க. ஓகேங்களா? அது எதுக்கு? நூல் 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 மாதிரி பிடிச்சி அது அதனுடைய ரூட்டை கண்டுபிடிக்கிறதுக்கு தான்.
ஓகே.
அந்த மூளை வேணும் ஜோதிடத்துக்குள்ள ஒருத்தர் சக்சஸ்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னா.
ம்.
அந்த அடாப்டிவ் மைண்ட் இருந்துச்சு அப்படின்னா எந்த ஜோதிட முறையும் கத்துக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி.
ம்.
அது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாத்துக்கும் ஒருத்தர் வந்து அப்பப்போ வந்து ஃபீட் பண்ணணும். நான் வந்து அதை வடிவேல் சொல்லுவார்ல, உன்னோட லவ்வுக்காக என் மூளையை தானே நான் கஷ்டப்படுத்திட்டு இருக்கேன், உன் மூளை அப்படியே ஃப்ரெஷ்ஷாக தானே இருக்கு அப்படின்ட்டு. அந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கவங்க அவங்க நிறைய கிளாஸுக்கு போவாங்க.
ம்.
அந்த கிளாஸுக்கு போயிட்டு பாடம்லாம் உட்காந்து எழுதுவாங்க.
ம்.
ஆனா என்னன்னா எழுதுனது அப்படியே வந்து புக்கில் வந்து அப்படியே தூங்கும்.
ம்.
நீங்க நிறைய ஜோதிட வகுப்புக்கு போறவங்களை நீங்க பாருங்க, அவங்க தொழில்முறை ஜோதிடரா இல்லாட்டி கூட பரவாயில்ல, அது பிரச்சனை கிடையாது. ஆனா ஒரு ஆர்வத்துக்காக தானே நீங்க போறீங்க, ஃபீஸ் கட்டி தானே படிக்கிறீங்க.
ம்.
அப்ப அந்த ஃபீஸுக்குன்னு ஒரு பிரயோஜனம் இருக்கணும்ல, அந்த தட்சணைக்குன்னு ஒரு பிரயோஜனம் இருக்கணும். கஷ்டப்பட்டு போய் நாள் ஃபுல்லா உட்காந்து கிளாஸ் அட்டன் பண்றீங்க, பண்ணி நோட்ஸ் எல்லாம் எழுதிக்கிறீங்க, எழுதிட்டு அதுக்கப்புறம் அதை என்ன பண்றீங்க, ப்ராக்டிஸ்னு ஒண்ணு பண்ணணும்.
அப்ளை பண்ணி பார்க்கணும்.
ஆமா, அப்ளை பண்ணி பார்த்தாதான் முதல்ல அதுவே மைண்ட்ல ஞாபகத்தில் நிற்கும்.
ம்.
இல்லைன்னா மைண்ட்ல ஞாபகத்தில் நிற்காது. ஓகேங்களா?
அதனால அப்ளை பண்ணாதான் தெரியும். அது நம்ம வந்து கண்டினியூஸாக அது ஒரு ப்ராசஸாக வச்சுருந்தா மட்டும்தான் அது புரியும்.
ஆமா ஆமா.
எப்போதும் போல அருமையான தகவல்கள், அற்புதமான விளக்கங்கள் நம்ம நேயர்களுக்காகவே கொடுத்துருக்கீங்க. கட்டாயமா பலன் அடைஞ்சிருப்பாங்க நான் நம்புறேன். நேயர்கள் சார்பாகவும் நிலையத்தின் சார்பாகவும் ரொம்ப நன்றி சார்.